ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் ரஜினி சாரோட கூலி திரைப்படத்தில் இணைந்துள்ள உலகநாயகன் கமல் சார், இதை பற்றி நம்ம வீடியோக்களை போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வரும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி கூலி திரைப்படம் உலகம் முழுவதும் வெளியாக போகுது. ஸோ படத்துக்கு நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் மூலம் கூலி திரைப்படம் வசூல் வேட்டை பண்ணிட்டு இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, சமீபத்திய தகவலின்படி இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படத்தோட ஆரம்ப காட்சியில நடிகர் கமல் சாரோட குரலை பயன்படுத்த திட்டமிட்டிருப்பதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. இதற்காக நடிகர் கமல் சாருடன் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. நடிகர் கமல் சார் இதுக்கெல்லாம் ஓகே சொல்லி எல்லாம் சரியாக இருந்தால் அடுத்த வாரம் கூலி திரைப்படத்திற்கு நடிகர் கமல் சார் குரல் கொடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்னாடி சிவகார்த்திகேயன் படத்துல விஜய் சேதுபதி இவங்க வந்து பாத்தீங்கன்னா குரல் கொடுத்திருந்தாங்க. அதன் பிறகு தற்பொழுது ரஜினி சாரோட திரைப்படத்துல கமல் சார் குரல் கொடுக்க இருப்பதாக ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. இதனால படத்தின் மீது மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. இந்த ஒரு திரைப்படம் தங்கம் கடத்துல மையமாக வைத்து எடுக்கிருப்பதாக சொல்லப்படுகிறது. கூலி திரைப்படத்திற்கு கமல் சார் குரல் கொடுப்பதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.